நம்ம சட்லெஜ் நதியின் நீர் எழுபத்தைந்து விழுக்காடு குறைஞ்சிருக்கு. சீனா நதியோட்டத்தை மாத்திட்டதா? India shock. சட்லெஜ் நதி நம்ம பஞ்சாபின் உயிர்நாடி. ஆனா இப்போ இந்தியாவுக்குள் வர்ற நீரோட்டம் எட்டு ஆயிரம் கோடி லிட்டர்ல இருந்து ரெண்டு ஆயிரம் கோடி லிட்டரா குறைஞ்சிருக்கு. டாக்டர் நித்யானந்தா, முன்னாள் நாசா ஆராய்ச்சியாளர், சாட்டலைட் டேட்டா மூலமா இதை கண்டுபிடிச்சிருக்கார். இதுக்கு காரணம் என்ன? சீனா நதியை திருப்பி விட்டதா இல்ல இயற்கை காரணமா? பஞ்சாப், ராஜஸ்தான், ஹரியானாவில் விவசாயம், குடிநீர் எல்லாமே பாதிக்கப்படலாம். நம்ம பஞ்சாபி மக்களோட வாழ்க்கை இந்த நதியை சார்ந்திருக்கு. இப்போ இந்த சிக்கல் நம்மளை எப்படி பாதிக்கும்னு தெரியுமா? இது நம்ம விவசாயிங்களோட வாழ்க்கை பிரச்சனை. சீனாவுல டேம் கட்டி நீரோட்டத்தை கட்டுப்படுத்துறாங்களோன்னு சந்தேகம். ஆனா ஹிமாலய பனிப்பாறைகள் உருகிறப்போ நீர் அதிகமாக வேண்டாமா? ஆனா குறையுது. நம்ம பஞ்சாப் விவசாயிகள் இப்போ பயந்துட்டு இருக்கிறாங்க. எங்க நிலத்துக்கு தண்ணி வருமா இல்லையான்னு கேக்குறாங்க. இதுக்கு ஆதாரம் இல்ல. ஆனா சீனாவோட நடவடிக்கைகளை இந்தியா கண்காணிக்குது. இது நம்ம நாட்டோட நீர் பாதுகாப்பு பிரச்சனை. இந்த நதி நம்ம விவசாயத்துக்கு, வாழ்க்கைக்கு உயிர்நாடி. இனி என்ன ஆகுமோ? சீனாவோட இந்த நடவடிக்கை நம்மளை எப்படி பாதிக்கும்? நண்பர்களே, இது பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம நதி, நம்ம உரிமை.